முதல் நிகழ்வாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடியை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விருதுநகர் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் பி. லிங்கம் அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள்.
வாழ்க, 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 வாழ்க! நூற்றாண்டு விழா காணும், நூற்றாண்டு விழா காணும்! இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி! விடுதலை போராட்ட வீரர், விடுதலை போராட்ட வீரர்! தியாக சீலர் மக்கள் தலைவர், நல்லகண்ணு அவர்களுக்கும், எங்கள் அருமை தோழர்களே, செங்கொடி தந்த தியாகிகளே, நீங்கள் வகுத்த பாதையிலே, நீங்கள் வகுத்த பாதையிலே, நீங்கள் வகுத்த பாதையிலே, நீங்கள் வகுத்த பாதையிலே நூறாண்டு காலமாக, நூறாண்டு காலமாக செங்கொடி ஏந்தி வருகின்றோம், செங்கொடி ஏந்தி வருகின்றோம். வீரர்கள் நாங்கள் வருகின்றோம்.
நம்மளுடைய உடனடி கடமையாக கட்சியை நாம் வலுப்படுத்த வேண்டும், மேலும் வலுப்படுத்த வேண்டும். தோழர் செந்தில்குமார் இங்கே குறிப்பிட்டதைப் போன்று இந்த திருச்சுழி காரியாபட்டி ஒன்றியங்களில் வேறு எந்த ஒன்றியத்துக்கோ எந்த தாலுகாவிலோ இல்லாத அளவிற்கு 450 கிராமங்கள் இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிட்டார். அந்த 450 கிராமங்களில் இன்றை 2025 கட்சி உறுப்பினர் இன்றைக்கு நாம் இறுதி செய்திருக்கின்ற அடிப்படையில் ஒரு 526 உறுப்பினர்கள், 39 கிளையை கணக்கிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய முன்னேற்றம். போன ஆண்டை விட இந்த ஆண்டு 75 உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறார்கள்.
நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமும் வளர்கிறது என்பதை இந்த கமிட்டி காட்டிக் கொண்டிருப்பதற்கு அது ஒரு உதாரணம். மேலும் அந்த 450 ஊராட்சிகளிலும் கட்சியை விரிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு அமைப்பு நிலை மாநாடு துவங்குகிறது. ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அமைப்பு நிலை மாநாடு துவங்கி அந்த மாநாட்டை அமைப்பு நிலை நம்மளுடைய ஒன்றிய மாநாடு, உங்கள் ஒன்றிய மாநாடு இப்போது இதில் முடிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் ஒரு உத்தேசமாக ஒரு தேதியை சொல்லி அந்த தேதியை ஒன்றிய குழு பரிசீலனை செய்து இறுதியில் அந்த தேதியை சொல்லும். அந்த வகையில் மே மாதம் 11ஆம் தேதி ஒன்றிய மாநாடுகள் நடத்த வேண்டும் என்ற இன்றைக்கு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இடம், அந்த தேதியை உறுதி பண்ண வேண்டியதை கட்சி கூடி இங்கே இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளர் தோழர் செந்தில்குமார் ஒன்றிய குழுவோடு கூடியிருந்து அந்த தேதியை முடிவு பண்ணுவார்கள். அதற்கு முன்னால் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நமது தோழர்கள் கிளை மாநாடுகளை நிறைவு செய்ய வேண்டும். அந்த கிளை மாநாடுகளை எத்தகைய முறையில் அந்த ஊரில் நீங்கள் கட்சியை கட்டுகிறீர்கள் என்பதை விளக்கக்கூடிய வகையில், எல்லோரும் அறியக்கூடிய வகையில் மாநாடுகளை நீங்கள் நடத்த வேண்டும். அப்படி நடத்துகின்ற போது மாநாட்டுக்கு என்று இன்றைக்கு கட்சி வழிகாட்டி இருக்கிறது. ஒவ்வொரு கிளையும் 3 வெகுஜன அமைப்புகளை கட்டாயம் வர்க்க வெகுஜன அமைப்புகளை கொண்டிருக்க வேண்டும்.